ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் முதல்வன் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஸோ இதில் நீங்கள் இந்த 1 மந்த்க்குள்ளே அந்த குறுகிய டயத்தில் படிக்க வேண்டிய Important Topics, அதாவது எதையுமே இந்த topics எல்லாமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சில topics இருக்கும். ஸோ அந்த டாபிக்ஸை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ஸ்டேட் போர்டு புக்ஸில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னென்ன லெசன்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதும், அதாவது எவ்வளோ சீக்கிரத்தில் இந்த டயத்துக்குள்ளே முடிக்க முடியக்கூடிய லெசன்ஸும், ப்ளஸ் என்சிஆர்டியில் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்சிஆர்டிஸில் எந்தெந்த புக்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டு, ப்ளஸ் ஆர்த்தர் புக்ஸ் என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் நான் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸோ இது வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் இதில் ஏதாவது ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னா, இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைம் அப்பியர் ஆகிறீங்க இல்லை செகண்ட் டைம் அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபீல்டுக்கே கொஞ்சம் புதுசாக இருக்கிறேன், நான் வந்து 1 இயர் தான் ப்ரோ ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்கீங்கனாலும், இல்லை ஃப்ரெஷர் நான் வந்து அப்படின்ட்டு இருக்கீங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் படித்ததே ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த இதே ஒரு தடவை கிளான்ஸ் விட்டுட்டு இதில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் மிச்ச டாபிக்ஸை ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐஎன்எம் கொடுத்துருக்கேங்க. ஏன் நான் ஐஎன்எம் வந்து தனியாக கொடுத்துருக்கேன்னா, ஹிஸ்ட்ரியிலேயே கொடுக்கலாம். ஆனால் ஐஎன்எம் நான் தனியாக கொடுத்த காரணம் இதில் மேஜர் பார்ட்டு இதில் வந்து கவர் ஆயிருங்க. ஸோ மாடர்ன் ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு 1857 ரிவால்ட்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து ஓவராலாக 1947 வரைக்கும் நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஸோ இது வந்து ஐஎன்எம்மில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து டைம்லைன் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஈவெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். மெயினாக என்னென்ன ஈவெண்ட் எதுக்கப்புறம் வரும், இந்த க்ரொனாலஜிக்கல் ஆர்டர். ஸோ அந்த க்ரொனாலஜிக்கல் ஆர்டரில் வந்து மேட்ச் வந்து கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி எந்தெந்த இயர், அதாவது முக்கியமான ஈவெண்ட்ஸ்க்கான இயர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்புறம் எந்தெந்த ஈவெண்ட் என்னென்ன நடந்திருக்கும், ஒவ்வொரு டைம்லைன் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஈவெண்ட் இருக்கும், ரெண்டு ஈவெண்ட் இருக்கும். அந்த ஈவெண்ட்டோட டெஃபினேஷன் தெரியணும். அதாவது இதுனா இதுதான். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சௌரி சௌரா இன்சிடென்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது ஏதாவது ஸ்டேட்மெண்ட்டில் வந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஐஎன்எம் முடிச்சதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா IVC, so Indus Valley civilization எல்லாருக்கும் தெரியும். குப்தா, அப்புறம் டெல்லி சுல்தானேட், அப்புறம் மொஹல், அப்புறம் சேரா சோழ பாண்டியா, அதாவது சவுத் இந்தியன் கிங்டம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை மட்டுமே வந்து போதுமானது. அதாவது ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பார்த்துருங்க. இதை தவிர்த்து இன்னும் வந்து பார்க்கணும், இதில் ஒன்று ஆட் பண்ணணும் அப்படின்னா புத்திசம் ஜெயினிசம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு. அடுத்து ஜாகிரஃபியில் பேசிக்ஸாக நீங்கள் வந்து பார்த்தாலே போதும். அதாவது கிளைமேட்டு, ரெயின்ஃபால், அது போக ஃபாரஸ்ட்டு அதோட டைப்ஸு, அப்புறம் ராக்ஸு அதோட டைப்ஸு, அப்புறம் எர்த்துக்குவேக்கு, வல்கனோ, அப்புறம் ஹிமாலயாஸோட அந்த ஃபிசிக்கல் ஜாகிரஃபியில் வரும்.
ஹிமாலயாஸு, அப்புறம் Western Ghats, Eastern Ghats, plains என்ன, பிளாட்டியூஸ் என்ன, இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன இருக்குது, அதை மாதிரி சாயில் அதோட டைப்ஸு, கிராப்ஸு அதோட டைப்ஸ், அதாவது அக்ரிகல்ச்சர் அப்படின்னு ஒரு செக்ஷன் வரும் ஜாகிரஃபியில், அதில் கிராப்ஸு அதோட டைப்ஸ், சீசன்ஸுன்னு இருக்கும். ஸோ 3 சீசன்ஸு அதோட கிராப்ஸு அப்படின்னு இருக்கும். இது எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். இவ்வளோ தாங்க. இது மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தாலே போதும், கொஞ்சம் கவர் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் ஜாகிரஃபிலாம் வெளியே போகிறது அதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து எக்கனாமியில் வந்து மணி அண்ட் பேங்கிங் மெயினாக கொஷின் வரக்கூடிய ஏரியா. அப்புறம் டேக்ஸஸ் வந்து சொல்ல முடியாது, கேட்டாலும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பேசிக்ஸு என்னென்னா அந்த ஜிடிபி, ஜிஎன்பி, என்என்பி, என்டிபி, அந்த நேஷ்னல் இன்கம், அந்த இது எல்லாத்தோட டெஃபினேஷனு, அது எப்படி ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கேட்டால் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கான்செப்ட் கிளாரிட்டி வேணும் இந்த டெஃபினேஷன்ஸில். அடுத்து ஆர்பிஐ பற்றினது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன், டீஃப்ளேஷன். ஸோ இன்ஃப்ளேஷன் அதோட டைப்ஸு, ஸோ அது இப்படி இருந்தால் அது எப்படி இருக்கும், இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், <clears throat> என்ன மெஷர்ஸ், அதெல்லாம் வந்து பின்னாடி வரும். இப்போதைக்கு இன்ஃப்ளேஷன் டைப்ஸ் பார்த்துக்கோங்க. டீஃப்ளேஷன், அப்புறம் ஸ்டாக்ஃப்ளேஷன், இதெல்லாம் டேர்ம்ஸ் உண்டு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்துருங்க. அடுத்து பாவர்ட்டி அண்ட் டைப்ஸு, அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் டைப்ஸு, அதே மாதிரி monetary and fiscal policy. So இதில் வந்து உங்களுக்கு மெயினாக அந்த பாலிசிஸ் எல்லாமே இருக்கும், எப்படி எப்படின்ட்டு அது எல்லாமே உங்களுக்கு அந்த கான்செப்ட்டு தெரியணும். ஓகேவா? இது எக்கனாமியை பொறுத்தளவுக்கு. அடுத்து பாலிட்டி தாங்க இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்னென்னா எல்லா ஆர்டிகல்ஸும் படிக்க வேணாம், இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிகல்ஸ் வந்து படித்தா போதும். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிகல்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோ கூட கொடுக்குறோம், நீங்கள் அதை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ நாளைக்கு அந்த வீடியோ வந்து வருங்க. அது அந்த இதில் நான் சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ அது மட்டுமே உங்களுக்கு வந்து கொஷினில் ரிஃப்ளெக்ட் ஆகும், வேறு அதை தவிர்த்து எதுவுமே பார்க்க வேணாம். மெயினாக அந்த ஆர்டிகல்ஸ் வந்து உங்களுக்கு மேட்ச்சில் வரும், அப்படி இல்லைனா டேரெக்டாகவே கேட்பாங்க, இந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லுது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் வைப்பாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அசசன் ரீசன் கொஷின்ஸ் மாதிரி வந்து அதில் வந்து வரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மேஜராக வரக்கூடியது. அடுத்து கான்ஸ்டியூஷனல், நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் இருக்குது. அது வந்து ஒரு 10 10 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், 12 12 இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து PM, so prime minister, president, vice president, chief minister, governor, அப்புறம் மினிஸ்டர்ஸு, இதுக்கப்புறம் attorney general, advocate general, CAG, auditor general. So இது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பொசிஷன் எப்படி, இவங்க வந்து என்னென்ன பவர்ஸ் இருக்குது, இவங்களுக்கு வந்து என்ன ஆர்டிக்கல் வருது, இவங்களுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், இவங்க வந்து எப்படி எலெக்ஷன் டைப்ஸு என்னென்ன, இவ்வளோ தான். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே மேக்ஸிமம் ஆர்டிகல்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸில் வரக்கூடிய பாதி இதில் வந்துடும். இது போக லோக்சபா, ராஜ்யசபா கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. அது போக எலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துருங்க. அப்புறம் ஜுடிஷியரி பார்க்கணும். அப்புறம் லோக்பால், லோக் ஆயுக்தா. ஸோ இது மட்டும் போதுமானா இப்போதைக்கு இது வந்து பாருங்கள். இது வந்து கன்சிடரபுளாக கவர் பண்ண முடியும். ஸோ வந்து இந்த ஒரு 1 மந்த் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து புதுசாக நான் வந்து எதுவுமே எனக்கு தெரியாது, ஃபீல்டுக்கு இப்போ தான் வர்றேன் அப்படின்னு நீங்கள் வந்து இதெல்லாமே பார்க்க முடியுமான்னு கேட்டால் கஷ்டம். ஆனால் நீங்கள் ஆல்ரெடி நான் வந்து குரூப் 4 பார்த்துட்ருக்கேன், நான் வந்து ஒரு குரூப் 2 எழுதிட்டுருக்கேன், நான் வந்து 2 வருஷமாக டிஎன்பிஎஸ்சி இருக்கேன், இல்லைனா நான் வந்து யூபிஎஸ்சி வந்து லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு முடிச்சிடலாம்.
இவ்வளோ தாங்க விஷயம். இது வந்து சப்ஜெக்ட் வைஸு. ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சிசாட், அதாவது மேக்ஸுன்னு சொல்லுவோம். மேக்ஸில் வந்து நமக்கு வந்து குவான்ஸு அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங் ரெண்டாக பிரிப்பாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து 10 கொஷின் தான் அந்த நான் முதல்வனில் வரப்போகுது. ஸோ அதை எப்படி அதை வந்து 10ல் ஒரு 8 கரெக்டாக போடுற மாதிரி பிளான் பண்ணணும். ஆனால் நீங்கள் 10 வந்து போடலாம். லாஜிக்காக நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா 10 வந்து கரெக்டாக போடலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 8வது மேக்ஸிமம் வந்து இல்லை மினிமம் வந்து 8 கரெக்டாக ஆகணும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது 8 கன்ஃபார்ம் நீங்கள் வந்து போட்டுறணும். அதுக்கு மேலே நீங்கள் 9 10 போட்டாலும் ஓகே தான். ஆனால் 8 கீழே வந்து வரக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஸ்கோர் கொஞ்சம் பாதிக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து அந்த 8 கொஸ்டின் எப்படி நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, பர்சன்டேஜ், எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லாம் வந்து உங்களுக்கு வந்து சில மாடல் தாங்க இருக்கும். அதாவது லார்ஜஸ்ட் நம்பர் கொடுத்து டிவைட் பண்ணும்போது இந்த ரிமைண்டர் வருது அப்படின்னு ஒரு மெத்தட் வரும். அப்புறம் ஸ்மாலஸ்ட் நம்பர் 4 டிஜிட் நம்பர், அப்புறம் லார்ஜஸ்ட் 5 டிஜிட் நம்பர், இந்த மாதிரி ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து எல்சிஎம் ஆஃப் 5 நம்பர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஹெச்சிஎஃப் என்னென்னு கேட்பாங்க. இல்லை ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்குறது, இல்லை ரெண்டையும் கேட்குறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடலு பர்சன்டேஜ்னால் உங்களுக்கு டேரெக்டாகவே இருக்கும். இந்த பர்சன்டேஜ் என்ன, இதில் இந்த பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் ரேஷியோ ப்ரொபோர்ஷன் வந்து பேசிக்காக பார்த்துக்கோங்க. ரேஷியோ ரொம்ப நீங்கள் வந்து ரேஷியோ ப்ரொபோர்ஷன் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக பார்க்க வேணாம். பேசிக்காக, அதாவது இந்த மில்க்கு அந்த மாதிரி சம்பளம் வரும், வாட்டர் கலக்கிறது அந்த மாதிரி பேசிக்காக இந்த ரேஷியோனா இது. அப்புறம் சில நேரம் நம்பரை வச்சே கேட்பாங்க. அந்த மாதிரி லாஜிக்கல் ரீசனிங்னு உங்களுக்கு வந்து சில நேரம் வரும், ரேஷியோ டைப்பு அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. சின்னதாக ஒரு பேசிக்காக பார்த்தா போதும். ஃபுல்லாக உள்ள மெத்தடு அதெல்லாம் நீங்கள் போட்டு பார்க்க வேணாம் ரேஷியோ ப்ரொபோர்ஷனை பொறுத்தளவுக்கு. அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் வந்து பார்த்துருங்க. இது வந்து பேசிக்ஸ் தான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்து காம்பவுண்ட், அது மேக்ஸிமம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கேட்பாங்க. இல்லைனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஒரு அமௌண்ட் இருக்குது, அது டபுள் ஆகுது, இதை 4 வருஷம் கட்டினேன், பர்சன்டேஜை கேட்பாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னென்னு கேட்பாங்க. இல்லைனா டோட்டல் அமௌண்ட் என்னென்னு கேட்பாங்க. அப்படியும் இல்லைனா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு பர்சன்டேஜை சொல்லாமல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி மூணு விதமாக வந்து கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டைம் அண்ட் ஒர்க், இது வந்து சிம்பிள் தான். உங்களுக்கு வந்து எத்தனை மென் வந்து வேலை பார்த்தாங்க, எவ்வளோ ஒர்க் முடிச்சாங்க, அப்போ இவ்வளோ மென் இருந்தால் எவ்வளோ அப்படின்னு டேரெக்டாக கேட்குற சம்ஸ் வரும். இல்லைனா வந்து உங்களுக்கு மென் அண்ட் உமன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து இதுலேயே கொஞ்சம் காம்ப்ளீட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் டைப்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடும். அந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. மெயினாக இதில் பைப்ஸ் அண்டு கிறிஸ்டன் சம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முடிஞ்சால் அப்புறம் ப்ராபிலிட்டி முடிஞ்சால் அப்புறம் டைஸ் சம் வரும்ல, அந்த இது ப்ராபிலிட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இது போதும் மேக்ஸுக்கு. இதிலேருந்து தான் கண்டிப்பாக வரும். அது போக லாஜிக்கல் ரீசனிங் உங்களுக்கு பசில், டைஸு, மேக்ஸும் லாஜிக்கல் ரீசனிங் சேர்த்தே 10 கொஷின் தான். அதனால் உங்களுக்கு ஒரு அதில் ஒரு 6 இதில் ஒரு 4 அப்படி வந்தாலும் அந்த 4 கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பேசிக்காக தான் இருக்கும். மேக்ஸிமம் கிளாக் கேலண்டர் பார்த்துக்கோங்க. அது அவங்க எப்படி இந்த வருஷம் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம வந்து பார்ப்போம் லாஸ்ட் இயர் என்னென்ன மாதிரி இருந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் சொல்ல முடியாது, அவங்க வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ சொல்ல முடியாது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் இது எல்லாமே தான் பேசிக்ஸு, இது எல்லாமே தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் இப்போ பார்க்குறது உங்களுக்கு வேஸ்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். படிக்கிறதும் சரி மேக்ஸும் சரி எப்போவுமே உங்களுக்கு வந்து இது யூஸ் தான் ஆக போகுது. ஒன்று.
அடுத்து important lessons on state board புக்ஸ்னு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து இதில் சில லெசன் இருக்கும், சில லெசன் இருக்காது. நான் அது எதை பேஸ் பண்ணி போட்டிருப்பேன் அப்படின்னா, இது வந்து ஓகே, இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் கவர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேஸ் பண்ணி சீக்கிரம் நம்ம படிக்கக்கூடிய லெசன்ஸ், அதாவது டைம் கம்மியாக இருக்கிற நேரத்தில் டக்கு டக்குன்னு படிக்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய topics எல்லாமே நான் உள்ளே கொண்டு வந்திருப்பேன். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து நான் வந்து 6th to 10th வரைக்கும் போட்டிருப்பேன் இதில். ஆனால் 11th 12th உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து 11th 12th மட்டும் படிங்க. இல்லை 6th to 10th நான் படிச்சுக்கிறேன்னா 6th to 10th மட்டும் படித்தா போதும். ஏன்னா நீங்கள் 6th to 12th வந்து உங்களால் இந்த மந்த்துக்குள்ளே உங்களால் படிக்க முடியாது. மேக்ஸிமம் 6th 7th வந்து ஃபுல்லாகவே டைம் இழுக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக 8, 9, 10 இது மட்டுமே படித்தா போதும். இருந்தாலும் நான் கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா சில லெசன் வந்து கிராஸ் ஓவர், அதாவது கிராஸ் ஆகும், மீட் பண்ணும். 6th இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே டேர்ம் 2ல் 2 இருக்கிறது 8th வந்திருக்கும் 2வாக. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது இப்போ யூஸ் இல்லைனாலும் நீங்கள் அடுத்து வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ராவாக இம்பார்ட்டன்ட்னு. அவ்வளோதான். ஸோ இப்போ பாலிட்டி பார்த்தீங்கன்னா 6th term 2ல் செகண்ட் லெசன், டேர்ம் 3ல் செகண்ட் லெசன், 7th term 1ல் செகண்டு, டேர்ம் 2ல் ஃபஸ்ட்டு, டேர்ம் 3ல் ஃபஸ்ட்டு, 8th 1 2 7 3 lessons, 9th 1 2 3 4 5, அது மாதிரி 10th 1 2 3. So இது வந்து பாலிட்டிக்கு இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து எக்கானமி பார்த்தீங்கன்னா 10th எல்லாமே வந்து இருக்குங்க. ஸோ ஏன்னா அந்த எல்லா 5 அந்த 5மே இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும். செகண்ட் லெசனை மட்டும் செலக்டடாக பார்த்தா போதும். ஓகேவா? அடுத்து 9th 2 3 4, அப்புறம் 8th 1, அப்புறம் 7th term 3ல் ஃபஸ்ட் லெசன். அடுத்து ஹிஸ்ட்ரியில் வந்து டேரெக்டாக 6th term 1ல் 3 4, டேர்ம் 3ல் 1 3 4, அதே மாதிரி 7th term 1ல் ஃபோர்த் லெசனும், டேர்ம் 2ல் செகண்ட் அண்ட் 3, அதாவது மராத்தா. ஸோ வந்து மராத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு அது போதுமானது. அடுத்து டேர்ம் 3ல் 2 3, அதாவது ஜெயினிசம் புத்திசம் நாங்கள் சொன்னால எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கங்க, அதோடது இருக்கும். டேர்ம் 3ல் 2 2வும் 3யும். அடுத்து 9th third lesson, இது வந்து ஹிஸ்ட்ரிக்கு இது போதுமானது. அடுத்து இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ என்னென்னா மேலே நிறைய topics இருக்கும், கீழே கொஞ்சம் லெசன்ஸ் கம்மியாக இருந்தது, சில டாபிக்ஸ்க்கு லெசன் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கிராஸ் செக், அதாவது இங்கே படிக்க வேணாம், நீங்கள் வந்து சைடில் நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட் மெட்டீரியல், அதாவது டக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு குப்தா இல்லைனா நீங்கள் வந்து குப்தான்னு போட்டு நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து நீங்கள் வந்து படிங்க. அதாவது நோட்ஸ்னால் 5 பேஜுக்கு ஷார்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியல் எடுத்து படிங்க. ஸோ இப்போது நான் வந்து லாஸ்ட் நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன். ஸோ இது எதுவுமே நீங்கள் வந்து பார்க்க வேணாம். இன்னொரு ஈஸியான ஒரு மெத்தடு, வேறு வழியே இல்லை எனக்கு வந்து, ஆனால் படிக்கணும், நான் வந்து ஒர்க்கில் இருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு மெத்தட் வச்சுருக்கேன். ஸோ அதை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி அதில் இப்படி தான் வரும். நீங்கள் வந்து தேடி ஒரு இப்போ புக்கில் ஸ்டேட் போர்டு புக்கில் இல்லை அப்படி நான் வந்து கொடுத்துருக்க மாட்டேன். இல்லைனா சில நேரம் பெருசாக இருக்கும் அந்த லெசன், அதனால் நான் இங்கே கொடுத்துருக்க மாட்டேன். அப்படி வந்து topics மிஸ் ஆச்சுன்னா நீங்கள் தனியாக அதை எடுத்து படிச்சிருங்க. அதுதான் சொல்ல வந்தேன். அடுத்து ஜாகிரஃபியில் 10th 1 2 3 4 6 7, அதே மாதிரி 8th 1 and 2.
ஸோ இதுதாங்க. இப்போது வந்து ஸ்டேட் போர்டில் நான் வந்து எல்லா லெசனுமே சொல்லியிருக்கேன் 6 to 10th வரைக்கும். இதே நீங்கள் என்சிஆர்டிஸ் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்சிஆர்டிஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஆல்ரெடி என்சிஆர்டிஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா படிங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். டைம் வந்து நமக்கு இல்லைங்க. சரியா? நீங்கள் வந்து படித்து அதை இனிமேல் தான் நோட்ஸ் எடுத்து புரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் டைம் வந்து <clears throat> நிறையவே வந்து போயிருங்க. ஒன்று. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து என்சிஆர்டிஸ் வந்து எனக்கு நான் படித்தே ஆகணும்னு சில பேர் இருப்பீங்க. நான் வந்து அது படித்தேன், அது பாதி தான் படித்தேன், மறந்துடுச்சு, இல்லை நான் வந்து படிக்கணும் திருப்பி அப்படின்னா என்சிஆர்டிக்கு வந்து ஜிஸ்ட் இருக்குங்க. ஸோ வந்து புக்கை அப்படியே ஷார்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலாக ஒரு அது வந்து உங்களுக்கு எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு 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 வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. அது கரெக்டான அந்த பேர் தெரியல. நான் தேடிட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் வந்து பார்த்து வைக்கிறேன். ஓகேவா? அந்த வெப்சைட்டில் வந்து இந்த எல்லா புக்ஸும் ஜிஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. 6லேருந்து 12th வரைக்கும் எல்லா என்சிஆர்டியுமே சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எனக்கு ஆக்சுவலாக மறந்துடுச்சு. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க, இல்லைனா நான் வந்து தேடி வைக்கிறேன், நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து பாலிட்டி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாலிட்டி என்சிஆர்டின்னு பார்த்தோன்னா பாலிட்டியில் வந்து லக்ஷ்மிகாந்த் தாங்க பேஸு. ஏன்னா அதில் வந்து இப்போ நான் மேலே சொன்ன எல்லா டாப்பிக்குமே அதில் சாப்டர் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சாப்டர் நீங்கள் ஃபுல்லாக படிக்க வேண்டாம். அதில் என்ன இருக்கோ, என்ன கொஷின் வைஸ் வருமோ இம்பார்ட்டண்ட், அதை மட்டும் பார்த்தாலே போதும். இல்லை அப்படின்னா நான் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் நெட்ஒர்க்கும் டெமோக்ராட்டிக் பாலிட்டிஸ் 1, 2வும் படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் படித்து ஷார்ட் பண்ணி கஷ்டம். ஆல்ரெடி இந்த என்சிஆர்டி படிச்சிருக்கேன்னா நீங்கள் அதை வாசிச்சு விட்டுட்டு லக்ஷ்மிகாந்தை லைட்டாக பார்த்துக்குங்க, பாலிட்டிக்கு இது போதும். அடுத்து ஜாகிரஃபிக்கு வந்து மொத்தமே 4 என்சிஆர்டி தான். இது வந்து இந்த நான் முதல்வனுக்கு இல்லை, உங்களுக்கு யூபிஎஸ்சிக்கே போதுமானது. ஸோ இந்த 4 என்சிஆர்டிஸ் வந்து பாருங்கள். ஜிசிலையும் வந்து அதாவது ஆர்த்தர் புக் வந்து டைம் வந்து இருக்காது, ஆனால் நீங்கள் பார்க்க வேணாம். இந்த 4 புக்குமே வந்து போதும். அது புக்கோட நேம் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து ஆர்த்தர் புக்ஸ்க்கெலாம் போக வேணாம், நீங்கள் டைம் இருக்காது. ஸோ ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்னு 3 புக்கு பழசு ஓல்டு என்சிஆர்டி இருக்கும். இல்லைன்னா அவர் பாஸ்ட் 1, 2 இது அவர் பாஸ்ட் நியூ புக்ஸ் வந்து இருக்கும். அது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அதர் அவர் பாஸ்ட்டும் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு செட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு themes in Indian history books இருக்கும். ஸோ அதையும் எடுத்து நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரிக்கு வந்து சோர்ஸ் வச்சுக்கலாம். என்சிஆர்டியில் இம்பார்ட்டன்ட் புக்ஸு. ஸோ ஏன் என்சிஆர்டியில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் கொடுக்கல அப்படின்னா எல்லாமே தாங்க படிக்கணும் என்சிஆர்டியில். ஸோ அதனால் நீங்கள் ஆல்ரெடி என்சிஆர்டி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த நோட்ஸே ரிவிஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு அதுவே போதும். உங்களுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணணும், அவ்வளோதான். இல்லை நான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க மட்டும் பாருங்கள். அதுக்கு நீங்கள் என்சிஆர்டியில் படிச்சிங்கன்னா ஸ்டோரியோடு இருக்கும் அந்த லெசன். ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சு அதை வந்து கம்பைல் பண்ணுறதுக்கே உங்களுக்கு லேட் ஆகும். ஆனால் ஸ்டேட் போர்டில் வந்து அது என்ன லெசன்னா அந்த லெசன் பேர் அப்படியே இருக்கும், அதில் உள்ள அந்த கண்டென்ட் இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதுக்கு தான் நான் வந்து ஸ்டேட் போர்டில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் சொல்லிட்டேன். ஆனால் என்சிஆர்டியில் லெசன் சொல்லலை, ஏன்னா இங்கே எல்லாமே வரும் எல்லா லெசன்லேயுமே.
அதனால் கொஞ்சம் கஷ்டம். இம்பார்ட்டண்ட்டு மட்டும் அப்படின்னு சொல்கிறது கஷ்டம். அதுதான். அடுத்து எக்கனாமியில் வந்து உங்களுக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னு ஒரு புக் உண்டு. அப்புறம் இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சின்ன புக் உண்டு, ஒரு சின்னதாக அந்த புக்கை வந்து பாருங்கள். ஸோ பாலிட்டிக்கு வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனல் ஒர்க் சொன்னோம்னா சின்ன புக்கு, அதே மாதிரி இருக்கும் இந்த புக்கும். ஸோ இந்த இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு, ஸோ இது வந்து பார்த்துருங்க இந்த ரெண்டு புக்கு. அப்படி இல்லைன்னா ரமேஷ் சிங் கையில் வச்சுக்கோங்க, ஆர்த்தர் புக்கு. ஸோ இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து பாருங்கள். எக்கனாமிக் இந்த கான்செப்ட்ஸ் மேலே சொன்னால் இந்த Important topics பார்க்குறதுக்கு. ஸோ இது தாங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் topics, ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸு இதுதான். ஸோ இது வந்து 1 மந்தில் பாசிபிள் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக மேக்ஸ் அப்படிங்கிற சைடில் வச்சுருங்க. ஒரு 1 hour இல்லை 1.5 hour இல்லை 2 hour கூட வைங்க, உங்களுக்கு டைம் கன்வீனியன்ட்டை பொறுத்து. ஸோ ஏன்னா அந்த 10 கொஷினுக்கு 10க்கு 10 எப்படியாச்சும் வந்து ட்ரை பண்ணுங்கள். மிச்சம் ஒரு 90ல் ஒரு 70 ட்ரை பண்ணி மேக்ஸிமம் ஒரு 70 அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா 80 வந்து தாராளமாக உள்ளே போயிடலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல். அப்படி இல்லைன்னா ஒரு 75 இல்லை ஒரு 70 அப்படியாவது நீங்கள் வந்து பாருங்கள். 100 கொஷினுக்கு 70 கரெக்டாக போடணும். இதில் வந்து நெகட்டிவ் உண்டு, அதனால் நீங்கள் வந்து எல்லா கொஷினும் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அப்போது ஓரளவுக்கு நீங்கள் வந்து போடுற கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக 50க்கு மேலே தான் இருக்கணும். ஒரு 50 to 75 அந்த மாதிரி கரெக்டாக போடுறது. நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஷேட் பண்ணுறதுல கரெக்டாக போடுறது. ஸோ இது ஒரு விஷயம். இப்போது அதனால் மேக்ஸில் 10 வந்து ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஜென்ரலாக நீங்கள் வந்து ஃபார்முலாலாம் படிக்கணும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. லாஜிக் வச்சு நீங்கள் வந்து மேக்ஸ் போடலாம், ஏன்னா அந்த லெவலில் தான் இருக்கும், அதனால் சொல்கிறேன். ஓகே, இப்போ என்னென்னா வந்து கன்ஃபார்மாக எனக்கு வந்து வேறு எதுவும் ஆப்ஷன் இல்லையா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து யோசனையாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்ஷன். ஸோ என்னென்னா நீங்கள் வந்து யூபிஎஸ்சிக்கு ப்ரிலிம்ஸ் டீகோடர்னு சொல்லி இருக்குங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் சிலபஸ் டீகோடர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, நிறைய இன்ஸ்டியூட்டில் வந்து இருக்கும். அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அதில் என்ன இருக்கும் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ். ஸோ அதில் நீங்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் எடுக்க வேணாம். நீங்கள் வந்து பில்லர் சப்ஜெக்ட்ஸ் ஆனால் 4, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கானமி, ஜாகிரஃபி, இந்த 4 மட்டும் எடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மைக்ரோ டாபிக்ஸ்க்கு ஒவ்வொன்றையுமே அந்த மைக்ரோ டாபிக்ஸில் இருக்க ஒவ்வொன்றுத்துக்கும் உண்டான டெஃபினேஷன் ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்கணும். மெயினாக அதை வந்து நீங்கள் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து இது ஏஐ வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். அது அவ்வளோ சிம்பிளாக பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னா ஏஐ வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அந்த டாபிக் அடித்து எனக்கு வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யூபிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு வந்து இதுக்கு நோட்ஸ் கொடு, ஷார்ட் நோட்ஸ் கொடு, இல்லை எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கோர் எனக்கு வந்து கொடு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொடுக்க போகுது. ஸோ இது வந்து என்னென்னா ஈஸியான வே டு மெமரைஸ் ஆல். அது அவ்வளோதான், மெமரைஸ் தான் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் வந்து புரிஞ்சு படிக்கிற அளவுக்கு நமக்கு டைம் கிடையாது. நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்க, ஃபீல்டில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு நான் பேசலை. நான் வந்து ஃபீல்டில் இல்லாதவங்க, ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப கேப் விட்டவங்க, இல்லை புதுசாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு அவைலபிளாக இருக்கும். அதில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி இதை நீங்கள் இந்த மாதிரி சேகரித்து நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து அடிக்கலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டாப்பிக்கை போட்டு நோட்ஸுன்னு போட்டிங்க அப்படின்னா, பிடிஎஃப் அப்படின்னு டேரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்துடும்.
மேக்ஸிமம் 4 பேஜ் இருக்கும். 2 பேஜ்லேருந்து 4 பேஜ் இல்லை 5 பேஜுக்குள்ளே தான் வந்து இருக்கும். அந்த கண்டென்ட் அப்படியே ஃபுல்லாகவே அதில் இருக்கும். ஒரு டாப்பிக்கை வச்சு நீங்கள் வந்து போடுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குப்தான் போட்டு பிடிஎஃப் டவுன்லோட்னு யூபிஎஸ்சி அப்படின்னு சைடில் போட்டு டவுன்லோட்னு போடுறீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சின்னு போட்டு டவுன்லோட் போடுறீங்கன்னா மேக்ஸிமம் யூபிஎஸ்சினே டவுன்லோட் போடுங்க. அதுதான் பிடிஎஃப் வந்து ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கும். நிறைய இன்ஸ்டியூட்டோட பிடிஎஃப் வரும். அதில் எது பேஜ் கம்மியோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இப்படி ஒவ்வொரு டாப்பிக்குமே நீங்கள் வந்து பாருங்கள். மெயினான பில்லர் சப்ஜெக்ட்ஸ் மட்டும் டீகோடரை வச்சு, ஏன்னா டீகோடரை வச்சு நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே கவர் ஆயிரும். சரிங்களா? எல்லாமே கவர் ஆயிரும். மெயினாக வந்து உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும், ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுக்க போகிறதில்ல, உட்காந்து படிக்கவும் போகிறதில்ல, வாசிக்கிறீங்க, மைண்டில் ஏற்றுறீங்க, அதை வந்து சொல்லி பார்க்குறீங்க அன்னைக்கு, இவ்வளோ தான். இதை நீங்கள் வந்து டீகோடர்லேயும் நீங்கள் வந்து எப்படி போகணும் அப்படின்னா இந்த இம்பார்ட்டன்ட் topics போட்டிருக்கேன்ல, அது போக உங்களுக்கு இது போக இந்த டாபிக் போக உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் தோணுமோ அதெல்லாம் சேர்த்துட்டு அதை மட்டும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முடிச்சிருங்க. மிச்ச ரேண்டம் topics எல்லாமே வந்து அப்புறம் பார்த்தா போதும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் ஏன்ஷியன்ட்டில் வந்து பேலியோலித்திக், மீசோலித்திக், நியோலித்திக்லாம் எடுத்து நீங்கள் வந்து டீகோடரில் பார்த்துட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து கேள்வி கேட்குற ஏரியா வந்து இல்லை, ஸோ கம்மி தான். ஆனால் இப்போ அதனால் நம்ம இப்போ சொன்ன ஏரியா ப்ளஸ் உங்களுக்கு இதில் இம்பார்ட்டன்ட் தோணக்கூடிய ஏரியா இதையும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து டீகோடரில் பார்த்து அதை மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். எல்லா சப்ஜெக்ட்டுமே கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து கொஞ்சம் மாடர்னைஸ்டு வே. நீ இல்லைன்னா இல்லை நான் வந்து எல்லாமே படிச்சிட்டேன், நான் வந்து பெர்ஃபெக்டாக யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணேன், அப்பியர் ஆனேன், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு நான் கொடுத்தேன் அப்படின்ட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து போகிற ஸ்பீட்லேயே நீங்கள் ஆல்ரெடி படித்ததையே மறுபடியும் ஒரு ரவுண்டு, இப்போ உங்களுக்கு அடுத்து இப்போ குரூப் 1 முடிச்சிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, அடுத்த மாதம் அதே எக்ஸாம் வருது அப்படின்னு நினச்சி உங்களுக்கு ஒரு மாதம் டைம் ரிவிஷன் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் வந்து ரிவிஷன் எடுத்து பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் வந்து எப்படியும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது லாஸ்ட் டைம் வந்து டைம் இல்லாமல் நிறைய ரிவிஷன் பண்ணாமல் போயிருப்பீங்க, அந்த மிஸ்டேக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாமே இந்த வாட்டி பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் எதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்துருங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எதையுமே அஷ்யூர் பண்ண முடியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நம்பி நம்ம வந்து இதை பண்ணலாம். கண்டிப்பாக நமக்கான எஃபர்ட்ஸ் வந்து எப்போயுமே வீண் போகாது. அது நான் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் சொல்கிறது தான். ஸோ வந்து நிறைய பேர் எல்லாருக்குமே எல்லா கஷ்டமுமே இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா நம்ம வந்து உழைப்பை போடுவோம், எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு உழைப்பை வந்து நம்ம வந்து கொடுப்போம், நமக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ வந்து இன்றைக்கி 2 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. ஸோ இன்னும் அடுத்து 26ன்னு நினைக்கிறேன். ஆமாம், என்ன இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் வந்த டேட்லேருந்து அடுத்த மந்த் தானே அப்படி தான் இருந்தது. ஸோ வந்து நீங்கள் வந்து அந்த 1 மந்த் அதில் ரெண்டாவது நாள் நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருப்பீங்க நேற்றும் இன்றைக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி பண்ணலை இப்போ வரைக்கும் அப்படின்னாலும் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு போயிட்டு ஒரு பிளான் சின்னதாக ஒன்று போட்டுட்டு இது இந்த ரெண்டு இதில் எதுனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து டீகோடரை வச்சு போங்க, அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீகோடர் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அதை கேளுங்க, நான் கூட சொல்கிறேன். ஸோ அந்த இதை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போகணும்ல. ஸோ எதுவுமே பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து அப்பியர் ஆகிறதுக்கு ஒன்று இதை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி புக்ஸை எடுத்து போகலாம், இல்லைனா நீங்கள் அதையாவது ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அதை பார்த்துக்குங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு அப்பியர் ஆகுங்க. கொஞ்சம் வந்து நம்ம வந்து போட்டி போடலாம். நம்ம வந்து சும்மாவே தோற்றுறக்கூடாதுல்ல. ஸோ வந்து நம்மளோட முயற்சி எல்லாமே போட்டு பார்ப்போம். ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து போராடுவோம், அவ்வளோதான். ஓகேங்க, பார்க்கலாம்.